Chinna Marumagal சீரியலில் அடுத்தது என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்கிட்ட வந்து கேட்குறாங்க அப்பச்சி, ஏய் எங்கடி போனால் என் பேரன், கல்யாணத்தில் எல்லாரும் நிற்கிறீங்க, என் பேரனை மட்டும் காணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. இதை கேட்ட நம்ம தமிழ் சொல்கிறாங்க, ஆ அப்பச்சி எனக்கு தெரியாது, அவ எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்னு என்கிட்ட என்ன சொல்லிட்டா போகிறாங்க அப்படின்னு நம்ம தமிழ் சொல்கிறாங்க. ஏடி இதெல்லாம் கேட்கணும்டி, அதோட உனக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்குறாங்க அப்பச்சி. ஆ உங்கள் பேரன் என்கிட்ட சொல்லிட்டு தான் எல்லா விஷயத்துக்கும் போகிறாங்களா, அவ வேலையை பார்க்குறாங்க, நீ என் கூட இருக்கிற மட்டும்தான் இருக்காங்க, தேவைக்கு மட்டும்தான் பேசுகிறாங்க, மற்ற நேரம்லாம் அவர் பேசுகிறதே கிடையாது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அப்பச்சி, ஏடி அப்படிதான்டி இருப்பாங்க, ஆம்பளை எல்லாம் அப்படி தான் இருப்பாங்க, அதுவும் வந்து என் பேரன் வந்து அவ தாத்தா மாதிரி அப்படின்னு அப்பச்சி சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எங்கே போனான் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியாது அப்பச்சி அப்படின்னு நிற்கவும் இந்த சைடில் நிற்கிற நம்ம மலர் சொல்கிறாங்க, அப்பச்சி நேற்று நைட்லேருந்தே மாமாவை காணும், எங்கே போனாங்கன்னு தெரியல, ஆனால் நைட்டு ரூமில் இல்லை, இங்கேயும் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜாங்கம், என்ன மலர் சொல்கிற, நேற்று மகன் எங்கே போனான், நீங்கள் யாரும் வரலன்னா என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு ராஜாங்கம் கேட்குறாரு. இல்லை மாமா, அவர் எங்கே போனான்னு தெரியல, அவர் போனால் ஏதாவது ஒரு காரணத்துக்காண்டி போயிருக்கலாம். சரி இந்த சைடில் என்னதான் நடக்குன்னு பார்ப்போம், கல்யாணத்துக்குரிய வேலையை எல்லாரும் பண்ணுங்க, எல்லாரும் மணமக்களை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேயும் ஸ்டேஜில் வந்து பொண்ணும் நம்ம போஸும் வந்து உட்காந்துருக்காங்க. இந்த சைடில் நம்ம ஈஸ்வரி வந்து நைஸாக பேசுகிறாங்க. மாமா நான் உங்கள்கிட்ட பணம் கேட்டேனே, சேதுக்கு வந்து வரட்டுறது கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் இப்போ முகூர்த்தம் முடிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் அந்த சொன்னதை செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு, என்ன ஈஸ்வரி என் மேலே நம்பிக்கை இல்லையா உனக்கு, அங்கே பூஜை வச்சுட்டு இருக்கும் போதே நீ கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருந்த, இப்போ நான் சொன்ன மாதிரி செஞ்சிருந்தேன், நீ எதுக்கு பதறுத அப்படின்னு சொல்கிறாரு நம்ம ராஜாங்கம். இந்த சைடில் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, சேது என்ன காணுமே, எங்கே போனான் சேது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சைட்லேருந்து கற்பம் வந்து கேட்குறாரு, மாமா என்னன்னு தெரியல, சேது நம்பர் செல்லு சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, நாட் ரீச்சபிள்னு காட்டுது, என்ன காரணம்னு தெரில, அப்படின்னா நான் ரூமில் எங்கேயும் இல்லாட்டாலும் வெளியே எங்கேயும் இருக்காரான்னு பார்த்துட்டு வரேனே அப்படின்னு நம்ம கற்பன் சொல்லிட்டு கிளம்புறாரு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரிக்கு இப்போ எதுக்கு இவன் ஸ்போர்ட்ஸை வந்து கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சுட்டா நமக்கு நிம்மதியாயிரும், 1 கோடி ரூபாயும் நம்ம கைக்கு வந்துரும்னு ஈஸ்வரி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாமா நீங்கள் முகூர்த்தம் நேரம் ஆயிடுச்சு, பணம் அந்த செக்கு இந்தா ஈஸ்வரி நான் உனக்கு தாரேன், கொஞ்சம் நீ வெயிட் பண்ணு அப்படின்னு இங்கே எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. இந்த சைடில் நம்ம தாமரையும் நம்ம வந்து சாவுத்துரி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எடி இந்த பொண்ணு கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது, இதை நிறுத்துமா நிறுத்தாதா, இது சினிமா கதை மாதிரி லாஸ்ட்டில் கல்யாணத்தை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கே மருமகளாக வந்துடுவாளோ? ஏம்மா நீ சும்மா இருமா, அப்படிலாம் வரத மாதிரி எனக்கு தெரியலம்மா, இவ ஏதாவது செய்ய போகிறா, பழி வாங்குறேன்னு சொல்லியிருக்காரு, ஆனால் கண்டிப்பாக பழி வாங்குவா, போஸை வந்து இவ பழி வாங்கியே தீர்வான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சாவுத்திரிட்ட. உடனே எடி இந்த கல்யாணம் மட்டும் நடந்துடக்கூடாதுடி, கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னா இவ்வளோ கையில் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைடில் நம்ம சேது வந்து கார் எடுத்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. வைத்தியரையும் அவங்க மகளையும். நம்ம தமிழ் தான் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் உயிரோடு இருக்கணும்னா நம்ம தமிழ் தானா காரணம். அதுவும் இந்த அளவுக்கு அவ உயிரை பணைய வச்சு நம்ம உயிரை காப்பாற்றிருக்காள அப்படின்னு நினச்சிக்கிட்டே நம்ம சேது கார் ஓட்டிக்கிட்டே வராரு. அங்கே தமிழ் வந்து நினச்சிட்டு இருக்காங்க, எங்கே இவர் எங்கே போனார் இந்த மனுஷன், எப்போதும் எங்கேயும் போக மாட்டார், திடீர்னு தம்பிக்கு கல்யாணத்தை வச்சுட்டு எங்கே போனார் அப்படின்னு தமிழும் நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ்கிட்ட போய் கேட்குறாங்க மலர், என் மலர் நீ என்ன இப்படி யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க நம்ம தமிழ். இல்லை மாமாவை காணும், அதான் திடீர்னு மாமா இப்படி போக மாட்டாங்களே எங்கேயும், இப்படி எப்படி போனாங்க கல்யாணத்தை வச்சுட்டு, எனக்கும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலடி, எனக்கும் ஒரு யோசனையாக தான் இருக்குது. ஏக்கா நீ ஒன்று செய்க்கா, நீ வந்து மாமா ரூமுக்கு போய் பார்த்துட்டு வா, மாமா ஏதாவது ஒரு காரணமாக தான் போயிருப்பாங்க, அவர் குலதெய்வம் கோயில் சாமி எதுவும் கும்பிட போயிருக்காரான்னு யார்கிட்டயா ஃபோன் போட்டு விசாரிக்கா அப்படின்னு கேட்குறாங்க தமிழ். சரி சரி அங்கே தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, நான் ஃபோன் போட்டு கேட்குறேன் அப்படின்னு தமிழ்கிட்ட வந்து சொல்லிட்டு கிளம்பி அங்கே ஃபோன் அடிக்கிறாங்க. அங்கே குலதெய்வம் கோயிலுக்கு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னி தமிழ்கிட்ட வந்து திரும்பியும் வந்து சொல்கிறாங்க நம்ம மலர், அங்கெல்லாம் வந்த மாதிரி இல்லையா, என்ன இப்படி சொல்லுத, அப்போனா எங்கே தான் போனாங்க தெரியலையே, அப்போனா இப்போ என்ன தான் நடக்க போகுதுன்னு எனக்கே பயமாக இருக்குது. இந்த போஸுக்கு வந்து நல்லபடியாக கல்யாணம் முடியட்டும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இந்த டயத்தில் மாமா எங்கே போனார், எனக்கு ஒரு இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு பயமாக இருக்குது அப்படின்னு நம்ம தமிழ்கிட்ட சொல்கிறாங்க மலர். உடனே என்னதான் நடக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த சைடில் ஈஸ்வரி வந்து நைஸாக பேசுகிறாங்க. மாமா நீங்கள் வந்து அந்த 1 கோடி ரூபா பணத்துக்குரிய தாரன்னீங்களா மாமா, ஏன் இவ்வளோ அவசரப்படுத, அண்ணன் பணம் தரமாட்டாங்களா, தருவாங்க, வெயிட் பண்ணு, இப்போ ரெடி பண்ணி தந்துடுவார். என்ன பணத்துக்கு மேலே இவ்வளோ அக்கறை இருக்க தவிர குடும்பத்து மேலே இன்னும் அக்கறை இருக்க மாதிரி தெரியலையே. இந்த சைடில் நின்றுட்டு அப்பச்சி பேசுகிறாங்க. இந்த சைடில் நின்று நம்ம மலர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க, இதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு அப்படின்னு மலரும் நினைக்கிறாங்க. இந்த சைடில் அப்பச்சி கேட்குறாங்க, மூர்த்த டைம் தான் ஆயிடுச்சியா, தாலி கட்டுங்க அப்படின்னு கெட்டு மேளம் கெட்டு மேளம்னு அடிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சேது உள்ளே வாராரு. சேது உள்ளே வந்தோடனே எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. ஏன்னா கூட வந்த ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேது கூட அந்த வைத்தியரும் அவங்க மகளும் வந்து நிற்கிறாங்க. அப்போ கல்யாணத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் தூக்கி வாரி போட்டோன்னே அவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு பயமும் வருது. யாருக்குன்னா ஈஸ்வரிக்கும் போஸுக்கும். இந்த சைடில் நம்ம தாமரையும் அவங்க மகளுக்கும் ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது. இங்கே ராஜாங்கமும் அவங்க சாவித்திரியும் பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு. இந்த சைடில் வரும்போது ராஜாங்கம் பார்க்குறாரு, என்ன சேது என்னாச்சு, நீ இந்த டயத்தில் இப்படி வந்து நிற்கிற, எப்பா உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இங்கே வந்து நம்ம இவங்க தான் மருந்தை கொண்டு வந்துட்டுன்னு இப்போ 1 கோடி நீங்கள் கொடுக்க போகிறீங்களாப்பா? அந்த பணம் வந்து நம்ம போஸ் வந்து கொண்டு வந்த மருந்து கிடையாது. தமிழ் தான் நம்ம உயிர் அத்தனை பேரையும் காப்பாற்றி அந்த மருந்தை கொண்டு வந்து ரெடி பண்ணி அந்த இடத்துல வச்சிட்டு இருக்கும் போது போஸு என்ன பண்ணியிருக்கான் தெரியுமாப்பா? தலையில் அடித்து போட்டுட்டு அந்த மருந்தை எடுத்துட்டு கொண்டு வந்திருக்கான். கொண்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் ஏமாத்திருக்கான்ப்பா இந்த போஸு அப்படின்னு சொல்லவும் எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. இந்த சைடில் நம்ம ராஜாங்கம் கேட்குறாரு, ஏய் போஸு என்னடா என் மகன் சொல்கிறது உண்மையா? நீ இப்படியா செய்வ? வீட்டில் எவ்வளோ நம்புகிறோம், நீ இந்த அளவுக்கு பொய் சொல்லணும்னு நான் நினச்சி கூட பார்க்கலையேடா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரிக்கு தலையில் வந்து மண்ணள்ளி போட்ட மாதிரி நிற்கி, ஐயோ இது வேற தும்மமா அப்படின்னு நினச்சிட்டு நிற்காங்க. இந்த சைடில் மணமக்க அந்த பொண்ணு வந்து எந்திரிச்சு, இங்கே பாருங்க, நீங்கள் இவர் செஞ்சது பொய் தான், இவர் வந்து எல்லாமே வந்து நல்லவர் ஒன்றும் கிடையாது. இவர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னக்கூட்டி நான் நாளை கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு உங்கள் அத்தை அவனோட அத்தை பொண்ணு கூட்ட தப்பாக பேசியிருக்கான், இதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மனம் பொண்ணு ஸ்டேஜில் நின்று சொன்னவும் ராஜாங்கம் பார்க்குறாரு. அந்த சைடில் ஈஸ்வரி வந்து என்ன சொல்லணும் பிதி கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. உடனே இந்த சைடில் போஸு, ஏ டேய் இவ்வளோ தப்பையும் செஞ்சுட்டு எவ்வளோ மனசாட்சி இருந்தால் நீ மேலே உட்காந்துருப்ப, ஃபஸ்ட்டு கீழே இறங்குடா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. உடனே தமிழை வந்து, தமிழ் வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லா உயிரையும் நீ காப்பாற்றிட்டு ஏம்மா இப்படி கஷ்டப்பட்டுட்டு நீ இருந்து நீ எங்கள் உயிருக்கு அத்தனைக்கும் நீ தானம்மா காரணம் அப்படின்னு சொல்லவும் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இப்போ வந்து போஸு அந்த கல்யாணம் அப்படி நின்றுட்டு போஸை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அடுத்தடுத்த எபிசோடு இப்படி தான் நண்பர்களே போக போகுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.